அம்மாட்ட சொல்லி மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லுங்க, சரியா? கண்ணு வணக்கண்டா. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி. சீமான் அண்ணன் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? தெரியும் தானே? ஒரு வாய்ப்பு இந்த தடவை கொடுங்க, ஒரு மாற்றம் வேணும். ஏன்னா வாக்கு மட்டும் நான் கேட்டு வந்தேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த தலைமுறை குழந்தைகள் நாளைக்கு நல்லா இருக்கணும்ல. இன்னைக்கு நான் இங்கே வர உரிமையோடு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஆனால் நாளைக்கு இந்த குழந்தைகளுக்கான வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு தெரியாது, இந்த சமூகம் எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம ஒரு தூய அரசியலை விட்டுட்டு போனாதான் அவங்க நிம்மதியாக வாழ முடியும். பணம் சம்பாரிச்சு மட்டும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் ஒரு மாற்றம் வேணும்ன்ட்டு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கிற சிந்திச்சு வாக்களிங்க. வீட்டில் தம்பிக்கிட்டே சொல்லுங்க, சரிங்களா? மையே கண்டிப்பாக போடுங்க. ரெண்டாவது பட்டம் மறக்காம போடுங்க, சரிங்களா? எப்போனாலும் நீங்கள் வந்து என்னை எந்த கேள்வி வேணால் கேட்கலாம், சரிங்களா? ஏதோ வந்து வாக்கு கேட்க மட்டும் அந்த பிள்ளைங்க இல்லை, உங்களுக்கு தெரியுது இல்லை? இது வரைக்கும் இருந்தவங்க இப்படி வந்தாங்களா அப்படின்னா வந்திருக்காங்களா? ஓட்டு கேட்டு போயிடுறாங்க, வேலை செய்ய வர்றதில்லை. சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? அம்மாயி வணக்கம், ஒரு வாய்ப்பு கொடுங்க.
போடுறோம் சாமி, போடுறோம், உங்களுக்கு போடுறோம்.
ஆ, எதுக்கு போடுவீங்க?
இதுக்கு தான் போடுவோம்.
மைக் சின்னது போடுறீங்களா? ரொம்ப நன்றிங்க, உங்களோட அன்புக்கு நன்றி.
ஆ சரி சாமி.
நானும் உதவி பண்ணிட்டேன், அதை என்ன பண்ணுவீங்க?
ஃபீஸ் உங்களுக்கெல்லாம் முடியாதுங்க.
வர மாட்டேங்குது, எப்படி பண்ணுவீங்க?
கட்டி முடியாது.
ஓ, அதுலேருந்து எடுக்கிறீங்களா? சரி, தேர்தல் வந்துருச்சு, வந்துருச்சு தானே? ஓட்டு போடணும் நீங்கள்.
போடுறேன்
எதுக்குங்க?
சீமானுக்கு.
அப்படியா? இதே போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போடுங்க, மகிழ்ச்சிங்க. சரியா, மறுபடியும் நான் வரேன், உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
சரி, போயிட்டு வரேங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி. இப்போ இடைத்தேர்தல் வந்துருச்சு. ஒரு தடவை இது வரைக்கும் போட்டவங்க செய்தார்களான்னு எனக்கு தெரியாது.
எல்லா பொம்பளை அதுக்கு தான் போடுவாங்க, பேசிக்கிறாங்க. சீமானுக்கு தான்.
அவங்க செய்யலைன்னு குறை சொல்கிறத விட நாங்கள் செய்து காட்டுவோம் அப்படிங்கிற உறுதியேற்று தான் இந்த களத்துக்கு வந்திருக்கோம்.
இல்லை, ஜனங்கள்லாம் நல்லா சொல்லிருக்காங்க.
அரசியல்ங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கிற சேவை தான். இது வரைக்கும் ஆளுங்கட்சியே வரும் அப்படிங்கிற உளவியலை மாற்றி சீமான் அண்ணன் உண்மையிலுமே குரல் கொடுக்குறாரு, அவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் நிற்கணும்.
இல்லை இல்லை, நல்லா தான் செய்கிறாரு அவர்.
அப்போ தான் சரி. ஏன்னா எங்கே வந்து சிக்கல் வந்தாலும், எங்கே அநீதி இழைக்கப்பட்டாலும், என்ன அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் அரசு கொடுத்தாலும் போய் குரல் கொடுக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களோட இன்னைக்கு இருக்கார். உண்மையா இல்லைங்களா? அதனால் பொய் சொல்லலை, பொய் சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி வந்து கேட்குற பிள்ளைகள் பொய் சொல்ல முடியாது.
இல்லைம்மா, அவர் நல்லா தான் செய்கிறாரு.
அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறோம். இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடியதா தற்சார்பு. இப்படிதான் இருக்கணும். நம்மளோட வாழ்வாதாரம் இங்கே விளையிற பொருட்களை இங்கே எடுத்து நாம வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். அந்த கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கீங்க, விளைவிக்கக்கூடிய இடத்துல விவசாயி இருக்கா, விவசாயி வாழணும், நம்ம மக்களும் ஆரோக்கியமா இருக்கணும், இதை வாங்கி விற்கக்கூடிய நீங்களும் நல்லா இருக்கணும். அப்ப இது மொத்தத்துக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்க்கின்ற வாழ்க்கை. இதை வந்து அரசியலா ஆரோக்கியப்படுத்தி நல்லா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற தமிழர் கட்சி. அதனாலதான் இந்த அதிகாரம் நமக்கு வேணும். இப்ப நானே வந்து செஞ்சேன்னா அது சரியா இருக்காது. ஆனா உறுப்பினராகி, சட்டமன்ற உறுப்பினராகி வந்து செஞ்சா உரிமையோட நான் செய்ய முடியும். இந்த செய்வதற்கான அதிகாரத்தை என் மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்கிறது செய்யறது எப்படி? என்ன சிக்கல் இருந்தாலும் சொல்லுங்க, எப்ப வேணா அழைக்கலாம், சரிங்களா? நான் வந்து செயல்படுத்தக்கூடிய இடத்துல நான் இருப்பேன்.
கண்டிப்பா போடுறேன்.
போயிட்டுங்க.
சைடு சைடு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சீமானுக்கு தான் போடணும்.
மைக் என்னங்க?
சீமானுக்கு போடுற பொம்பளைகளை முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லா பொம்பளையும் அதான் சொல்கிறாங்க. எங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் இந்த தடவை சீமானுக்கு தான் போடணும் இல்லை, அதனால சீமானுக்கு தான் போடணும் அப்படின்னு எல்லாம் முடிவு பண்ணி வச்சு.
சரிங்க, ரொம்ப ம் ம் சரி, ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ சரிங்க, ஆ சொல்கிறேன்.
சீமான் அண்ணனுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி இங்கே வந்துட்டு போனாங்க, உங்களை கேட்டதா சொன்னாங்கன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா? சரி.
சரி, ஆ வாங்க.
ஐயோ உட்காருங்க உட்காருங்க. உங்களை நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேன், சரிங்களா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படி இல்லை, ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லை. அக்கா, சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், எதுக்கு போடலான்ட்டு இருக்கீங்க?
சீமான்.
ஆ, மைக் சின்னங்க்கா, மறந்துடாதீங்க. போயிட்டு வரட்டுங்களா?
பழனிசாமி போட்டேன்.
ஆ சரி, போயிட்டு வரேங்க. அம்மா எல்லாத்துக்கும் வணக்கம். ஏன்னா நான் தானே நிற்கிறேன், என்ன உரிமையாக என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாரும் போய் சட்டமன்றத்தில் பேச முடியாது, எல்லாத்தோட சார்பாக தான் என்னை அனுப்பி வைக்கிறீங்க. உண்மையாக இருப்பேன், ஒரு மாற்றம் இந்த நடக்கணும்னா வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய அன்புக்கு வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி. பாருங்க, நன்றி ஐயா. போட்டுருங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. வரட்டுங்களா? தொழிலையாவது காப்பாற்றணும், மானத்தை காக்கிற ஆடையை நெய்து கொடுக்கிற நெசவு தொழிலையாவது காப்பாற்றணும். விவசாயம் எல்லாமே இருக்கு, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க.
உறவுகளே, இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பணநாயகம் வெல்லக்கூடாது, ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமான மைக் சின்னம்.
அண்ணா, தம்பி, வணக்கம்
இதோ நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு சின்னத்தில் வாக்கு. கிழக்கு சட்டமன்ற தொகுதியில், இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னம்.
ஐயா.
அக்கா சீதாலட்சுமி தொகுதியில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய நிலவளம் காக்க, நீர்வளம் காக்க, மண்வளம் காக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னம்.
அவன் அங்கதான் பாக்குறான்.
இதோ நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அங்க இருந்து இங்க வந்துட்டாங்க.
எனது இளைய தலைமுறை பிள்ளைகளே, எங்களது இளைய தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு நாங்கள் உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த முன்னாடி போற வண்டி மைக்கை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
நம்முடைய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலே
வருங்கால சந்ததிகளே, உங்க மண் வளம் போயிருச்சு, நீர்வளம் போயிருச்சு.
மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்து கொண்டுள்ளார்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க.
உங்களது பொன்ன
எனதருமை தாய் தமிழ் உறவுகளே, இப்பகுதியில் வாழும் உழைக்கும் மக்களே, வணிக குடி பெருமக்களே, இதோ நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் சென்னைந்து வாக்குப்பெட்டியில் இரண்டாவது இடத்தில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்களித்து பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தில் அக்காவை வெற்றி பெற செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
அக்கா வணக்கம்.
நீங்கள் உங்களது ஜனநாயக கடமையான வாக்கு என்ற ஒரு பேர் ஆயுதத்தை வாக்கு இயந்திர பெட்டியில் இரண்டாவது இடத்தில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அக்கா அக்கா
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்கள் பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார்.
இதை மறை
எனது அன்பு உறவுகளை, அரசியல் மாற்றம் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அக்கா சீதா லட்சுமி அவர்களுக்கு ஒருமுறை வாய்ப்பு கொடுங்கள். இந்த மண்ணின் மாற்றத்திற்கு நமது அடிப்படை உரிமைகளை சட்டமன்றத்தில் குரல் எழுப்ப எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள்.
வாய்ப்பு கொடுங்க.
எனது அன்பு உறவுகளை, சரியான சாலை வசதிகள் அமைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி.
அப்பா அம்மாட்ட சொல்லுங்க சரியா? அக்கா வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்ன கண்ணு ஒட்டுடா. நல்லா இருக்கிறீங்களா? ஆ
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு. அக்கா நல்லா இருக்கிறீங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது பட்டன் அமுத்தி விட்டுருங்க மைக்கு.
ம், சரிங்க.
தங்கம் போயிட்டு வரேன், வரேன் மறுபடியும் உன்னை பார்க்க. தம்பிகளா வணக்கம். நீங்கள் தான் புரட்சியாளர்கள், உங்களால தான் இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். வாக்கு இருந்தா போடுங்க, இல்லைன்னா அப்பா அம்மாட்ட சொல்லி மாற்றத்தை கொண்டு வாங்க. அண்ணன் அக்கா இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட உறுதியாக கண்ணு உன்னுடைய அந்த சொல் வலிமையானது. கண்டிப்பாக இந்த மண்ணில் மாற்றம் வருங்கிற நம்பிக்கையோட பயணிக்கிறேன். உறுதியாக கண்ணு எப்போ வேணாலும் நீங்கள் அழைக்கலாம். அந்த மாற்றம் வந்துட்டாவே அது அப்புறம் நான் எதுக்குள்ள தானே இருப்பேன். எப்போ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதனால தான் நானும் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கான களத்தை தான் அமைக்கிறேன். வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் தான். அம்மா
நீங்க தான் இங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும்.
அம்மா வணக்கம்.
வணக்கங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
நாங்கள் ஒன்றும் சொல்லலைங்க.
ஆ
ஓட்டு கேட்க வரீங்க, மறுபடியும் இந்தாண்ட திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ஒரு நிமிடம். இப்போ கேட்குறீங்கல்ல, இது வரைக்கும் நான் ஓடிற வேலை பார்த்து எனக்கு சம்பளம் நல்லா கிடச்சிது. இன்னும் எனக்கு நல்ல வருமானம் இருக்குது. எங்கள் வீட்டில் என்னுடைய முன்னோர்களுடைய சொத்தெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு நிம்மதி என்ன தெரியுமா? நான் இன்னைக்கு வரும்போது அன்பா இவ்வளோ பேர் நின்று பேசுகிறீங்க. நாளைக்கு என் குழந்தை இந்த வரும்போது சமூகம் இருக்கணுமா இல்லையா? நல்ல சமூகம்.
ஆமாங்க, அப்படித்தான் வரீங்க.
அதுக்காக தான்க்கா நிற்கிறேன். அதுக்காக தான் சீமான் அண்ணன் என்னை இந்த காலத்தில் நிற்க வச்சிருக்காங்க. என்னால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோட உங்கள் பிள்ளைய நிற்க வச்சிருக்காரு. எங்கேயோ இருந்து கொண்டு வந்து நிற்க வைக்கல. அதனால இந்த தடவை வாய்ப்பை கொடுங்க. அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதிகாரம் இருந்தால் தான் செய்ய முடியும்.
சரி, போடுறோம் போடுறோங்க.
அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா செய்ய முடியும். அது வாக்கா இருக்கு. அந்த வாக்கை சிந்திச்சு பார்த்து நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய அவர் பேசுவாரானா தெரியாது. இது வரைக்கும் வெற்றி பெற்றார். இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்துங்கிற மாமனிதன், உன்னதமான அன்புக்கு சொந்தக்காரன், உதவிக்கு உதவியா நல்ல எல்லாத்துக்கும் மக்களுக்கு உதவி செஞ்சவர். அவர் இருக்கும்போது ஓட்டு வாங்கி இன்னைக்கு வெற்றி பெற்று ஒரு வேலையும் செய்யல. இன்னைக்கு வந்து என்னன்னா இன்னொரு கட்சிக்கு தாவிட்டு தாம் பொறுப்பை காப்பாத்துறதுக்கு தான் நினைக்கிறாங்க, சொத்தை காப்பாற்ற நினைக்கிறாங்க. நான் அப்படி அல்ல. இந்த மன்னனுடைய எளிய பிள்ளையை தான் சீமானன் நிறுத்தி வச்சிருக்காரு. பணத்தை வச்சிருக்கிறவங்க தான் அரசியல் செய்ய முடியும் நிலையை மாற்றி அமைக்கிறார். எளியவர்களும் இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்னு நினைக்கிறார். கதவை தட்டி காசை கொடுக்கல, நாங்க செய்வோன்னு உறுதியை கொடுக்குறோம். கண்டிப்பா ஓட்டு போடுவீங்க நம்புறேன்.
ஆ, போடுறோம் போடுறோம்.
போயிட்டு வரட்டுங்களா? மைக் சின்னம் வாக்கு இயந்திரத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கு.
மாற்றம் வரணும்னா நீங்களும் போடணும், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க.
சொல்கிறேன் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ஈரோடு சேஞ்ச் ஆயிரும்.
போயிட்டு வரேங்க. மீண்டும் வர. உங்கள் பேர் என்னங்க?
சரஸ்வதிங்க.
இது எந்த வீதி?
கந்தசாமி
கந்தசாமி வீதி. உறுதியாக நான் வருவேன், சரிங்களா? உங்களோட தொடர்புன்னு சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தெரியாது, நாங்கள் அவ்வளோ படிக்க.
இல்லை, எதுக்காகனா நான் வந்து சிக்கலை சொன்னவங்களையெல்லாம் எழுதிட்டு வரேன். அப்போதான் எனக்கு வந்து பார்க்க முடியும்.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
90 25.
தேவை இருக்கனால வந்திருக்கேன். அதுக்கு வந்து அதிகாரம் வேணும், சிறப்பாக செய்யணும்னா. அப்போ அந்த அதிகாரம் உங்கள்கிட்ட வாக்கா இருக்குது. ஒரு தடவை சிந்திச்சு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். வரேங்க
ரெண்டாம் நம்பர் பட்டில்
கண்ணு,
என்னாச்சு? பைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அக்கா தான் நிற்கிறாங்க, வேட்பாளராக நிற்கிறாங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா.
ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு மாற்றத்தை கொடுங்க.
மைக் ரெண்டாவது இடத்துல இருக்குங்கண்ணா. மைக் கண்ணு ரெண்டா
வரேங்கா.
சிந்தித்து வாக்களிங்கள் எனது அன்பு உறவுகளே.
வாங்க. இந்த பகுதி பசங்க வாங்க.
அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் எதை கடத்த போறோம்?
மேனக வா. ஆ,
நில வளம், காடு வளம், நீர் வளம், எந்த வளமும் இல்லாமல் போயிற்று. இருக்கிற குறை நிலங்கள் வளங்களையும் நம்ம காப்பாற்ற வேண்டும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. அதே அவங்க பிள்ளையா இந்த களத்துலேயும் உறுதியோட வேலை செய்யும்.
வெற்றி வேட்பாளர் உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க உங்கள் வீட்டின் முன் வந்து கொண்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க.
போயிட்டு வரேங்க.
யாருமே வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஆனா நாங்க இன்று
மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. அக்கா தான் நிற்கிறாங்க,
மையே
வேட்பாளராக அக்கா சீதா லட்சுமி உங்களை வந்து
வேட்பாளராக நிற்கிறாங்க.
மைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கும், சரிங்களா?
சந்திக்கிறாங்க. நான்
பசங்க தான் சொல்லுங்க, ஆனந்து
சீமா,
இதே 15 நாள் கழித்து சட்டமன்ற
நந்து எல்லாத்தையும் சொல்லுங்க.
சீமா
உறுப்பினராக இந்த இடத்துல வந்து உங்களுக்கான சேவைகளை செய்ய ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அக்கா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
வணக்கம். நல்ல பட்டன் ரெண்டாவது பட்டன்.
செல்லக்கிளி.
சரி, போயிட்டு வரட்டுங்களா? அந்த பக்கம் வீடுகள் இல்லை இல்லை.
இப்படி அம்மணி இப்படி இப்படி
வாங்க வாங்க, இந்த பக்கம் தம்பிக்கு வாங்க. இல்லை இல்லை இல்லை, அது வைக்கக்கூடாதுங்க. இல்லைங்கக்கா, நீங்கள் செய்கிறதா சரி, நீங்கள் செய்கிறதா சரி. சூடு அதுக்கு வைக்க மாட்டாங்க.
அவங்க முதலே வந்துட்டாங்க. நாங்கள் டீ போட்டு சொல்லிட்டு வந்துட்டோம்.
சரி சரி சரி,
நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றி.
கொஞ்சம் எல்லாம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
ஊற்றணுங்க்கா. உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. உண்மையாக நான் இருப்பேங்க்கா. ஒரு மாற்றம் வரணும், சரிங்களா? போயிட்டு வரட்டுங்களா? அம்மா, உங்களோட அன்புக்கும் வாழ்த்துக்கும் என்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். ஒரு மாற்றம் வரணும், ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்கள் மகளை வெளில வைங்க, சரிங்களா? போயிட்டு வரட்டுங்களா? தம்பி வரேங்க. போகலாங்க, இப்போ எல்லாம் காத்திருக்காங்க. போயிட்டு அப்புறம் நாளைக்கு மறுபடியும் தொடர்ந்து வர்றோம்ல, ஏதோ ஒரு நாள் வர்றோம், சரிங்களா? 10 நாள் இன்னும் வர போகிறோம்ல. போயிட்டு வரட்டுங்களா?
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ சரி.
போயிட்டு வரேங்க கண்ணு, வரேங்க, போயிட்டு வரேங்க.
கண்டிப்பாம்மா.
சரிம்மா. ரொம்ப ஏன்னா உங்கள் ஒவ்வொருவருடைய சொற்கள் தான் என்னை வந்து இந்த களத்தில் வலிமையாக நிற்க வைக்கிது. நான் இங்கே ஆசிரியராக தான் வேலை பார்த்தேங்க, நவரசம் பள்ளியில் தான். ஆனால் ஏன் இந்த அரசியல் களம் தேவைப்படா தேவையாக இருக்குது இப்போது. இல்லை அப்படின்னா காமராஜர் காலமெல்லாம் இருந்து நான் தேவையில்லை. இப்போ தேவைங்கனால வர்றோம். நீங்களும் அதை வந்து எனக்கு வந்து நம்பிக்கையோடு என்னை உற்சாகப்படுத்தி நிறுத்துறீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
வர்றீங்களோ வரலையோ எங்களோட ஆசீர்வாதம்லாம் இருக்குது.
வரேன்.
அடுத்து இன்னும் ஒரு 6 மாசம், ஒரு வருஷம், 9 8 மாசம் தான் இருக்குது.
அடுத்த தேர்தல். சரி, ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா வருவோம்.
ஆ வரேங்க.
நன்றி.
சரி, போயிட்டு வரேங்க.
8 மாசம் தான் இருக்குது.
ஒரு சரி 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 வரேங்கக்கா.